Welcome to my channel. இன்றைக்கி வந்துங்க கதலி வாழைக்கு உப்பு வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணோம். மழை ரெண்டு நா த்ரீ டேஸாகவே நல்லா மழை. அதனால் சரி ஈரம் இருக்கையில் வச்சு விட்றலாம் அப்படின்ட்டு. ஆல்மோஸ்ட் இதுக்கும் ஃபோர் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகி டென் டேஸுக்கு பக்கமாக ஆச்சுங்க. சரி உப்பு வச்சிடலான்ட்டு நான் உப்பு வச்சிட்டு இருந்தேன். சரி இதுக்கு வேறு ஐடியா பண்ணலாம், உப்பு வந்து கடப்பாறையில் குத்தி போட்டு விட்டுடலாம் அப்படின்னெல்லாம் பிளான் பண்ணிச்சு. பட் ஈரம் ரொம்ப ஓவராக இருந்தங்காட்டி அப்படி பண்ண முடியல. ஸோ நான் வந்து உப்பு போட்டு போயிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அந்த உப்பை வந்து மண் போட்டு மூடி விட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. ஓகே இன்றைக்கும் மழை இருக்குது, ஸோ ஃபுல்லாக இதாயிரும் அப்படின்ட்டு போட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் கதலி வாழைக்கு உப்பே மோஸ்ட் ஆஃப் ஆல் வைக்க மாட்டோம். ஏன்னா அது வந்து வர்றதே ரொம்ப கஷ்டங்க. அதாவது வந்து வில்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கம்பம் வெடிக்கிறது அந்த மாதிரி இது. அதனால நாங்கள் ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருப்போம். சரி வாழை கொஞ்சம் ஒவ்வொன்று பெருசு ஒவ்வொன்று சிறுசாக இருந்துச்சு. சரி அதனால் உப்பு வச்சிடலாம் ஒரு உப்புன்ட்டு வச்சுட்டோங்க. இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸுங்க கூட தாங்காது, டென் டேஸ்லேயே மறுபடியும் ஆர்கானிக் போயிடுவோம். அந்த அளவில் தான் உப்பு வச்சுட்டு வீடு வந்து சேரலைங்க. வீடு வந்ததும் மழை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு காற்று ஃபுல்லு காற்று ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. மழையும் வர்ற டைம் ஆயிடுச்சு. வீட்டில் வந்து படபடன்னு மாட்டுக்கெல்லாம் மேவு போட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றக்குள்ளேயே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.